பதினாறு பதிமூன்று வாசியங்கள். அப்போஸ்தலர் பதினாறு பதிமூன்று.
அல்லாமலும் பட்டணத்துக்கு முன்னே இருந்த யூபித்தருடைய கோவில் பூஜாசாரி எருதுகளையும் பூமாலை
ம் ம் பதினாறு பதிமூன்று. அப்போஸ்தலர் பதினாறு பதிமூன்று. ஓய்வு நாளிலே நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய் ஆற்றினருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து.
ஓய்வு நாளில் ஆற்றின் அருகே வழக்கமாய் இடத்தில் உட்கார்ந்து அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு உபதேசித்தோம்.
ம் அப்ப ஜெபத்தை வழக்கமாக்கினான். ஜெபம் பண்ணுகிறதை வழக்கமாக்கிட்டான். அன்றாடம் செய்ய வேண்டிய காரியத்துல பவுல் ஒரு காரியத்தை கண்டிப்பா செய்வார். அது என்ன தெரியுமா? ஜெபம் பண்றது. நாம ஜெபம் பண்ண முடியாத காரணங்களை வைக்கிறோமே, இந்த காரணம்லாம் பவுல் கிட்ட வைக்க முடியாது. பவுல் சந்தித்த நெருக்கம், பவுல் சந்தித்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சம் அல்ல. ஆனாலும் அவன் தன் வாழ்க்கையிலே ஜெபத்தை ஜெபிக்கிறத அவன் குறைக்கவில்லை, நிறுத்தவில்லை. ஜெபத்தை அவன் வழக்கமாக்கினான். பவுலுடைய பவுல் சந்தித்த பிரச்சனைகளை கொஞ்சம் பார்க்கலாமா? ரெண்டு கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி மூன்று முதல் கொஞ்சம் வேகமா வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர்.
அவர்கள்
ஆ, அவர்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரரா?
நான் அதிகம் புத்தியீனமாய் பேசுகிறேன், நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன்,
ம் ம் எது புத்தீனமா பேசுகிறேன்னு சொல்றார் தெரியுமா? அவர் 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 பட்ட பாடுகளை வெளியே சொல்றது. புத்தியா பேசுறது எது தெரியுமா? இயேசு நமக்காய்ப்பட்ட பாடுகளை. ஆமா, நாங்க என்னெல்லாம் கஷ்டப்பட்டு நாங்க அப்படி இருந்தோம், நாங்க இப்படி இருக்கிறோம், நாங்கெல்லாம், இது வந்து புத்தீனமா பேசுறது. இயேசு எனக்கா எவ்வளவு அடிபட்டார் தெரியுமா, எவ்வளவு நொறுக்கப்பட்டார் தெரியுமா, அது புத்தியா பேசுறது. ஆமா, எல்லார்ட்டையும் எப்படி பேசுங்க? நான் மட்டும் இந்த வீட்டுல உழைக்கிறேன், நான் மட்டும் புத்தீனம். நீங்க உறங்கிட்டு இருக்கிறீங்க, நான் காலையே எழும்பி புத்தீனம். ஆமென். அதனால பவுல் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் அவர் சொல்லுகிறார். அவர் சொன்னதுனால அவர் பட்ட கஷ்டம் நமக்கு தெரிய வந்துச்சு. என்னெல்லாம் பாருங்க, நான் அதிகமாய் அடிபட்டவன்,
அடிபட்டவன், அதிகமாய் காவல்களில் வைக்கப்பட்டவன்,
அதிகமாய் காவலில் வைக்கப்பட்டவன்,
அநேகந்தரம் மரண அவதியில் அகப்பட்டவன்,
அநேக ஒன்னு ரெண்டு தடவை அல்ல, அநேகந்தரம் மரண அவதியில் அகப்பட்டவன், யூதர்களால் ஒன்று குறைய நாற்பது அடியாக முப்பத்தொன்பது, ஒன்று குறைய நாற்பது அடினா முப்பத்தொன்பது அடி.
யூதர்களால் நாற்பது அடியாக
இப்படி இயேசு ஒரு வாட்டி வாங்கினார். பவுல் எத்தனை வாட்டி வாங்கியிருக்கிறார்? நாற்பது அடியாக ஐந்து தரம் அடிக்கப்பட்டவன்.
ஐந்து தரம் அடிபட்ட
என்னங்க? ஆமே. ஏன் நாற்பது அடி அடிக்கணும்? இதுதான், இது ஒரு தண்டனை. ரோம சட்டத்தில் உள்ள ரோமர் கொடுக்கிற தண்டனை. அந்த தண்டனையை பிலாத்து இயேசுவுக்கு கொடுக்க காரணம் என்னவென்றால், அவன் மனசு என்ன சொல்லுதுன்னா, இவரை எப்படியாவது விடுதலையாக்கி விட வேண்டும். இந்த நாற்பது அடி அடிச்சுட்டா அதுக்கப்புறம் அவருக்கு என்ன தண்டனையும் கொடுக்க கூடாது. அதனால தான் பிலாத்து என்ன செய்வார்னா, இவரை நாற்பது அடி அடிக்க அனுமதிப்பார்.
அவருக்கு மனசுல என்னன்னா, இவரை எப்படியாவது காப்பாத்திரணும், இவரை எப்படியாவது சிலுவையில் அறைய அந்த தண்டனையிலிருந்து விலக்கணும். நாற்பது அடி விழுந்துட்டுன்னா அதுக்கப்புறம் அவருக்கு மேல தண்டனை கொடுக்க முடியாது. அதனால அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா முப்பத்தொன்பதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. முப்பத்தொன்பதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதன் அர்த்தம் என்ன? அவங்க அவருக்கு இன்னும் தண்டனை கொடுக்க வேண்டும். அப்போ பிலாத்து பார்க்கறான், சாட்டையால அடிச்சு இந்த இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடலான்னு பார்க்கறான். இன்னும் ஒரு அடி எக்ஸ்ட்ரா இயேசு மேல விழுந்திருந்துன்னா அவர் மே அவர் சிலுவையில ஏறி இருக்க மாட்டார். அந்த ஒரு அடி விழாததுனால நாம காப்பாற்றப்பட்டோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் ஒரு அடி விழுந்திருந்தா அவர் சிலுவையில ஏறி இருக்க மாட்டார். அவர் சிலுவையில ஏறலைன்னா நாம நாம என்னைக்கோ பாதாளத்துல இறங்கி இருப்போம். ஹல்லேலூயா. இப்படி பவுலுக்கு ஐந்து தடவை அடிக்கப்பட்டது. இந்த வேதத்துல ஒரு பொய் கூட கிடையாது. இது சத்திய வேதம். அதனாலதான் இன்னைக்கு நிக்குது. ஆமென். ட்ரை ஆயிட்டு. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஐந்து தரம் அடி வாங்கி இருக்கிற. அடுத்து வாசிங்க.
மூன்று தரம் மிலாறுகளால் அடிபட்டேன், ஒரு தரம் கல்லறி உண்டேன்,
கல்லறி உண்டேன். கல்லறிந்து, அந்த கல்லறிந்த சம்பவம் அப்போஸ்தலர் பதினாலுல இருக்கிறது. கல்லறிந்து செத்துட்டான்னு சொல்லி தெருவில் வெளியில இழுத்து கல்லறிகிறது வந்து பக்கத்து வீட்டுல இருந்து யாரும் பார்க்காத இப்படி எறிகிறது கிடையாது. அது ஒரு தண்டனை. ஊரே சேர்ந்து நின்று ஒரு ஆளை சாகிறது வரை கல்லறிவாங்க. அப்படி அவனை எறிந்து அவன் செத்துட்டான் நினைச்சு வெளியே எடுத்து போட்டாங்க. அதுக்கப்புறம் உயிரோடு இருக்கிறான். அடுத்தது மூன்று தரம் கப்பர் சேதத்தில் இருந்தேன், கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினேன்.
மூன்று தரம் கப்பல் சேதத்தில் இருந்தேன், கடலிலே போய் போக்கினேன், அநேக தரம் பிரயாணம் பண்ணினேன், ஆறுகளால் வந்த மோசங்களிலும் கள்ளரால் வந்த மோசங்களிலும் என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும் வனாந்தரத்தில் உண்டான மோசங்களிலும் சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும் கள்ள சகோதரத்தில் உண்டான மோசங்களிலும் மோசங்களிலும் பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபவாசங்களிலும் குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன் இருந்தேன்.
ம் ஆறுகளால் வந்த மோசங்கள், கள்ளரால் வந்த மோசங்களிலும், என் சுய ஜனங்களினால் வந்த மோசங்களிலும், அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும், பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும், வனாந்திரத்தில் உண்டான மோசங்களிலும், சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும், கள்ள சகோதரிடத்தில் உண்டான மோசங்களிலும், பிரயாசத்திலும் வருத்தத்திலும், அநேக முறை கண் விழிப்புகளிலும், பசியிலும் தாகத்திலும், அநேக முறை உப உபவாசங்களிலும், குளிரிலும், நிர்வாணத்திலும், இவை முதலானவைகளை எல்லாமல் எல்லா சபைகளை குறித்து உண்டாகி இருக்கிற கவலை என்னை நாள்தோறும்
எல்லா சபைகளை கவலை நெருக்குகிறது.
நாள்தோறும் வாதிக்கப்பட்டவன் ஜெபத்தை வழக்கமாக்கினானா.
நாம சந்திக்கிற பிரச்சனை இதுக்குள்ள ஏதாவது ஒண்ணு இல்லைன்னா ரெண்டு. சொந்த ஜனங்க, அந்நிய ஜனங்க, குடும்பத்தால பிரச்சனையை சந்திச்சு அதனால எனக்கு ஜெபம் பண்ண, ஃபேமிலியில ப்ராப்ளம், அதனால ஜெபம் பண்ண முடியலன்னா பவுல் சொல்லுவார், இங்க பாரு, நீ சந்திக்கிற ஒரு பிரச்சனை நான் சந்திக்கிற ஆயிரம் பிரச்சனைகளில் ஒன்று. அந்த பவுல் ஜெபத்தை வழக்கமாக்கினான். கர்த்தர் சாட்சி கொடுத்தார், அவன் ஜெபிக்கிறவன். சோ என்னால ஜெபிக்க முடியலன்னு நான் வைக்கிற காரணம், அதனால இந்த மேகம் போட்ட இத்தனை திரளான சாட்சிகள் சூழ்ந்து இந்த எதுக்கு நாம் இதெல்லாம் எடுத்து தியானிக்கிறோம்? எதுக்கு ஆவியானவர் இதெல்லாம் எடுத்து நம்மை தியானிக்க வைக்கிறார் என்றால், நாம் சொல்லுகிற காரணம் அது காரணமே அல்ல. நம்ம எல்லாரும் சேர்ந்து சந்தித்த பிரச்சனையை பவுல் ஒத்தைக்கு சந்திச்சிருக்கிறார். இதுதான் நான் பார்த்தேன். உங்க பிரச்சனை என்னன்னு பத்து பேர் எழுதுங்க, அப்படியே இதை பாருங்க, அந்த பத்து இதுல இருக்கும். தாகத்தினால, பசியினால, கள்ள சகோதரர்கள். கள்ள சகோதரர்கள்னா யாரு? வந்து நல்ல ஃப்ரெண்ட்லியா பழகிட்டு அவன் கூட இருந்து இந்த குழி தோண்டுவாங்கல்ல, அவங்களால பிரச்சனை. ஆமே. ஆனாலும் ஜெபிப்பதை அவன் வழக்கமாக்கியிருந்தான். கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். ஆமே. என்னை பார்க்கும் போதெல்லாம் நான் என்ன செய்யறேனோ அதுதான் என்னுடைய அடையாளம். ஒருத்தங்க என்ன பார்க்கும் என்ன பார்க்கும் என்ன இவன் எப்ப பார்த்தாலும், என்ன இவங்க எப்ப பார்த்தாலும். ஒருத்தங்க நம்மளை பார்க்கும் போதெல்லாம் நம்ம போனை வச்சிட்டு இருக்கிறோம், அப்பதான் எடுத்திருப்போம். ஆனா அவங்க பார்க்கும் போதெல்லாம் நம்ம போனை வச்சிருப்போம்னா நம்முடைய அடையாளம் என்ன சொல்லுவோம்? இவங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும். கர்த்தர் நம்மை பார்க்கிறார், கர்த்தர் நம்மை கவனிக்கிறார். ஆமா, அனனியா கிட்ட கர்த்தர் எப்படி அறிமுகப்படுத்துகிறார் என்றால், இந்த மூணு நாளா பார்க்கிற மூணு நாளா பவுல் இரவும் பகலும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறான். கர்த்தர் அறிமுகப்படுத்துகிறார். அவன் ஜெபித்து கொண்டிருக்கிறான். அவன் ஜெபித்தான் என்று சொல்லல, ஜெபித்து கொண்டிருக்கிறான். என்னால ஜெபிக்க முடியலங்கிற ஒரு காரணத்தை நான் எடுத்து வைக்கும் போது இந்த ரெண்டு கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரத்தின் பிற்பகுதியை தேவ பிள்ளைகள் எடுத்து வாசிப்பது அவசியம், அவசியம். இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணா சரி நம்ம சொல்லலாம் அவர் தேவன், அவர் ஜெபம் பண்ணார். இங்கே பவுல் நமக்கு சவாலா இருக்கிறான். ஆமென். ஆண்டவர் அது நீங்க ஜெபம் பண்ணீங்க, பவுல் ஒருவர் முதல்ல எனக்கு பதில் சொல்ல. ஆமென். நம்ம எதை காரணமாய் வைக்கிறோம்?
ஜெபி ஜெபிக்கிறதை, ஜெபம் பண்ணுகிறதை வழக்கமாக்கினான். இரண்டாவதாக பவுலுடைய ஜெப ஜீவியம் எப்படி இருந்துச்சு, அவன் எப்படி ஜெபம் பண்ணார்னா, எபேசியர் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினைந்தாவது வசனம். எபேசியர் மூன்று பதினைந்து.
நம்ம நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிதாவை நோக்கி முழங்கால் படியிட்டு
எப்படி ஜெபம் பண்றாரு?
முழங்கால்
முழங்கார் படியிட்டு ஜெபிக்கிறான். இந்த முழங்கார் படியிட்டு ஜெபிக்கிற அனுபவம் நமக்கு வயசானவங்களுக்கு முடியாது. முடிகிற வரைக்கும் முடியலன்னு சொல்லி விட்டுறக்கூடாது. அதுக்கு தான் தேவனுடைய வல்லமையை கேட்கணும். போன வாரம் சாட்சி கேட்டவங்க ஒரு சகோதரி, ஆமாம், ஆன்லைன்ல படுக்கையிலிருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு முழங்கால் படியிடவே முடியாது, எழும்பி நிற்க கூட முடியாது. ஆனால் அவங்க அந்த அபிஷேக அந்த ஜெப prayer செஷன்ல அவங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது ஆவியானவர் வல்லமையா இறங்கி அவன் முழங்கால துள்ளி துள்ளி அவங்க ஆவியில களி கூர்ந்தார்களாம். முழங்கால் படியிட்டு துள்ளி துள்ளி. இன்னொரு சகோதரி நம்ம சர்ச்சில் ரெண்டு நிமிஷத்துக்கு மேல முழங்கால நிற்க முடியாது. அவங்க ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் முழங்கால நின்று அபிஷேகத்துல அந்நிய பாஷையை பேசி ஆண்டவரை மகிமைப்படுத்தி இருக்கிறாங்க. ஆமென். இன்னொரு சகோதரர், அவருக்கு வந்து முழங்கால முழங்கால் போட முடியாது, அவருக்கு சரீர நிலைமை. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், முழங்கால அவர் வந்து உலாவிட்டே இருந்தார். ஆமென். அப்ப தே நமக்கு முடிய தளர்ந்து போன கைகள், தள்ளாடுகிற முழங்கால்களை கர்த்தர் பலப்படுத்துவார். முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறதை இயேசு காண்பித்து தந்திருக்கிறார். லூக்கா இருபத்தி ரெண்டாவது அதிகாரம், கெத்செமனே தோட்டத்தில் போய் முழங்கா, அது எந்த வசனம் எடுத்தீங்களா? நாற்பத்தி ஒன்றாவது வசனம்.
அவர்களை விட்டு கல்லறி தூரம் அப்புறம் போய் முழங்கால் படியிட்டு, பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும்.
ம்
ஆகி
முழங்கார் படியிட்டு ஜெபம் பண்றார். இயேசு ஜெபிக்கிறதுக்கு காண்பித்து தந்த மாதிரி முழங்கார் படியிட்டு ஜெபிக்கிறார். ஸ்தேவான பாருங்க, அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் அறுபதாவது வசனம்.
அவனும் முழங்கால் படியிட்டு
ம் முழங்கார் படியிட்டு ஜெபிக்கிறார். அப்போஸ்தலர் ஒன்பது நாற்பது வாசிங்களேன்.
பேதுரு எல்லாரையும் வெளியே போக செய்து முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி.
பேதுரு எல்லாரையும் வெளியே போக செய்து முழங்கார் படியிட்டு. ஆமென். சர்ச்சில் நம்ம உட்கார்ந்து ஜெபம் பண்றோம், முழங்கார் படியிட்டு ஜெபம் பண்றோம், எழும்பி ஜெபம் பண்றோம், சூழ்நிலை கேட்டார் போல ஜெபம் பண்றோம். ஆனா நம்ம பர்சனல் prayer ல இந்த முழங்கார் படியிட்டு ஜெபிக்கிற அனுபவம் என்பது நமக்கு தேவை. இயேசு கிறிஸ்து சற்று அப்புறம் போய் முழங்கார் படியிட்டு, உங்களுக்காக நான் ஜெபம் பண்றேன்னு சொல்லிட்டு பவுல் எப்படி ஜெபம் பண்றாருன்னா முழங்கார் படியிட்டு ஜெபம் பண்றார். சிலருக்கு முடியாது, பலவீனம், அது நம்மை விட கர்த்தர் அறிவார். ஆனா நாம ட்ரை கூட பண்ணாம எனக்கு பலவீனம்னு நம்ம சொல்றதை கர்த்தர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். இந்த பவுல் இந்த பவுல் அத நாளுக்கு நாள் உள்ளான மனிதன் புதிதாக்கப்படுகிறது. இதான் பவுலுடைய சாட்சி. இது எப்படி சாத்தியமாகுது பவுல்னு கேட்டா சொல்லுவாரு, உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறான். புதிதாக்கப்படுகிறதுனால என்னால முடியுது. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆமென். அப்ப கேட்கலாம், நின்னு ஜெபம் பண்ணா கேட்க மாட்டாரா? நீங்க படுத்து ஜெபம் பண்ணாலும் கேட்பார், டிராவல்ல ஜெபம் பண்ணாலும் கேட்பார். ஆனால் இது வேதம் எழுதி கொடுத்தது, முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும். இந்த நியமம் என்றென்றைக்கும் உள்ள நியமமா? ஆமென். ஏசாயா நாற்பத்தி ஐந்து இருபத்தி மூன்று வாசிங்க.
முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் என்னை முன்னிட்டு ஆணையிடும் என்று நான் என்னை கொண்டே ஆணை.
முழங்கால் யாவும், நாவு யாவும் இந்த நீ இந்த நீதியான வார்த்தை என் வாயிலிருந்து புறப்பட்டது, இது மாறுவது இல்லை.
என் இது மாறுவது இல்லை.
இனி முழங்கால்லாம் போட வேண்டாம்ப்பா, அப்படியெல்லாம் யாருக்கும் மாற்ற முடியாது. காரணம், இந்த நீதியான வார்த்தை என்பது அவரிடத்திலிருந்து புறப்பட்டது, அவரிடத்திலிருந்து புறப்பட்டது. இது மாறுவதில்லை, இதை யாருக்கும் மாற்ற முடியாது. பரலோகத்திலே ஆட்டுக்குட்டியானவர் நடந்து வரும்போது இருபத்தி நாலு மூப்பர்கள் என்ன செய்தார்களா? பணிந்தார்கள். எப்படி பணிவாங்க? முழங்கால் போட்டு தான் பணிய முடியும். அப்ப அங்கேயும் இதுதான் நியமம், அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு. இது நீதியான வார்த்தை, இது மாறுவதில்லை. பவுல் இப்படி ஜெபிக்கிறார். அது மாத்திரமல்ல, மற்றவர்களோடு சேர்ந்து ஜெபிக்கும் போதும் பவுல் இந்த பிரேயர்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறார். அப்போஸ்தலர் இருபது முப்பத்தி ஆறு வாசிங்க. இவைகளை சொன்ன பின்பு அவன் முழங்கார் படியிட்டு அவர்கள் எல்லோரோடும் கூட ஜெபம் பண்ணினான்.
இவைகளை அவன் முழங்கால் படியிட்டு அவர்கள் எல்லாரோடும் ஜெபம் பண்ணினான்.
இருபத்தி ஒன்று ஐந்து வாசிங்க. அதே அப்போஸ்தலர் இருபத்தி ஒன்று ஐந்து.
அந்த நாட்கள் நிறைவேறின பின்பு நாங்கள் புறப்பட்டு போகையில் அவர்கள் எல்லாரும் மனைவிகளோடும் பிள்ளைகளோடும் கூட பட்டணத்துக்கு புறம்பே எங்களை வழி விட்டு அனுப்பும்படி வந்தார்கள்.
ம் அவர்கள் எல்லாரும் ம் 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 அப்பொழுது கடற்கரையிலே நாங்கள் முழங்கார் படியிட்டு ஜெபம் பண்ணினோம்.
அப்பொழுது முழங்காற்படி ஜெபம் பண்ணினோம்.
நாங்க ஜெபம் பண்ணோம்னு சொல்ல வேண்டியதுதானே. வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு எழுத்தையும் ஒவ்வொரு வார்த்தையும் கவனிக்கணும். அது எவ்வளவு முக்கியமானது. கர்த்தர் அவனை குறித்து சாட்சி கொடுக்கிறார். வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். பவுல் இந்த பதிமூணு பதினாலு நிருபங்கள் எழுதியிருக்கிறாரே, இந்த பதினாலு நிருபம் மட்டும் இல்ல பவுல் எழுதினது. கொரிந்தியருக்கு ரெண்டு நிருபம் இருக்குல்ல. கொரிந்தியருக்கு நீங்க கொரிந்தியர் பைபிள் படி கொரிந்தியர் நிருபம் படிச்சீங்கன்னா மினிமம் கொரிந்தியருக்கு அவர் ஒரு நாலு நிருபமாவது எழுதியிருப்பார். நீங்க முதல் நிருபத்தை படிக்கும் போதே அதுல சொல்லியிருப்பார், நான் இதுக்கு முன்னாடி எழுதினேன், ஆனா நீங்க அதை ஃபைன் பண்ணல, அது அப்படி அதை மென்ஷன் பண்ணி எழுதியிருப்பார். அப்ப அந்த நிருபம் எங்க போச்சு? இல்லை. ஏன் இல்லை? பரலோகம் வேதத்துல வைக்க அதை அனுமதிக்கல. உடனே பவுல் என்ன தப்பு தப்பு எழுதியிருப்பார்? இல்லை, பவுல் அநேகம் தன்னுடைய சொந்த கருத்துக்களை எழுதியிருப்பார். சொந்த கருத்துக்களில் சிலவை ஏற்புடையதா இருக்கலாம், அவைகளை தேவன் வைத்திருக்கிறார். அதனாலதான் சில இடத்துல பவுல் சொல்வார், இது வந்து நான் என்னுடைய இதுல சொல்றேன் அப்படின்னு சொல்வார். பைபிள்ல எது இருக்கணும் எது இருக்கக்கூடாது என்பதை தீர்மானிக்கிறது பவுலும் கிடையாது, மோசேயும் கிடையாது. என்ன இருக்க வேண்டும் இருக்கக்கூடாது என்பதை தீர்மானிக்கிறது பரிசுத்த ஆவியானவர். அப்படி என்றால் இதை பரிசுத்த ஆவியானவர் எழுதி நம்ம கையில கொடுத்திருக்கிறார் என்றால் அதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணணும்.